ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்க போறோம். MYTHRI MOVIE MAKERS தயாரிப்பில் PRADEEP RANGANATHAN, MAMITHA BAIJUடைய நடிப்பில், கீர்த்திவாசனுடைய டைரக்ஷன்ல, SAI ABHIYANKARுடைய இசையில வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூட். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஜூக் பாக்ஸை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆனந்தி அவங்களுடைய கேஷுவல் செல்ஃபீஸ் அண்ட் போர்ட்ரேட்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக. NEELAM STUDIOS மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில், DHRUV VIKRAMுடைய நடிப்பில், மாரி செல்வராஜுடைய டைரக்ஷன்ல, நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசையில வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பைசன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 55+ crores என்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. டிடி ரீசெண்டாக சிங்கப்பூர் போயிருக்கும்போது அங்கே அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில், கலையரசன் தங்கவேலுடைய டைரக்ஷன்ல, ரியோ ராஜுடைய நடிப்பில் இந்த வீக்கெண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ருதி ஹாசன் பிளாக் பனாரஸ்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்ல அவங்க எடுத்துட்ட போட்டோஸ் இதோ உங்களுக்காக. A&HS ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் நெல்லி கமலப்போயில் நைட் ரைடர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை அப்துல்லா நௌஃபல் அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மேத்யூ தாமஸ் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய 3 இயர்ஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 3.5 crores அப்டேட்டை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ரெகுலரா கிரீன் சாரியில் எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
டி சீரிஸ் மற்றும் கலர் எல்லோடைய தயாரிப்புல தனுஷ் மற்றும் கிருத்தி சனோனுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேரே இஷ்குமே. அண்ட் இந்த படத்தை வந்து ஆனந்த் எல்ராய் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு ஏஆர் ரஹ்மானுடைய இசையில. இப்போ இந்த படத்தினுடைய தமிழ் வெர்ஷன் ஓ காதலேன்ற பாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தேரே இஷ்குமேன்ற டைட்டில் சாங் வந்து இப்போ தமிழ்ல ஓ காதலே என்ற பாடலா வெளியாகி அதுவும் ரசிகர்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சஞ்சனா சங்கீர் ரீசெண்டாக வந்து நியூயார்க் போயிருந்தாங்க. அப்போ அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ரெட் காம்போவில் அவங்களுடைய சூட் செட் இருந்த ஃபோட்டோஸ் இருந்தாங்க. 23 ஃபீட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் அவா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் லால் மற்றும் பேசில் ஜோசஃபுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதுரம் ஜீவ மதுரம் பிந்து. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஷம்சு ஜைபா மற்றும் டீம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாகி அது இப்போ மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. மாளவிகா சர்மா ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான லெஹங்கால அவங்க எடுத்துக்கிட்ட ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பென்சி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நவ்யா நாயர் மற்றும் ஷௌபின் ஷாயருடைய நடிப்பில் ஜேக்ஸ் பிஜாயோடைய இசையில ரதினா அவங்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த திரைப்படம் தான் பாதிராத்திரி. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து இருளே பொருள் என்ற பாடல் வந்து வெளியாகி இருக்குது. ருக்மணி வசந்த் பியூட்டிஃபுல் டிசைனர் சாரியில அவங்க ஆர்கான்சால full and full embroidery work பண்ணியிருக்கக்கூடிய சாரியினுடைய ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்புல விஷ்ணு விஷாலுடைய நடிப்புல இந்த வீக்கெண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஆர்யான். அண்ட் இந்த திரைப்படத்தை பிரவீன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு ஜிப்ரானுடைய இசையில. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து அழகியாலே அப்படின்ற பாடல் வந்து வெளியாகி இருக்குது. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலா போயிட்டு இருக்குது. ஜனனி இப்போ புது படத்தினுடைய பூஜையில கலந்துக்கும் போது எடுத்துட்ட போட்டோஸ் இது உங்களுக்காக.
டி ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்புல விஜயுடைய டைரக்ஷன்ல மது முகேஷ் மற்றும் ஜியா சங்கருடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து KRR, அதாவது காதல் ரீசெட் ரிப்பீட். அண்ட் இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசை அமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ படத்தினுடைய டைட்டில் டீசரை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குது. மிருணால் தாக்கூர் டிசைனர் சாரியில அதுக்கேற்ற மாதிரியான ஃபுல் ஹெவி ஒர்க் ஜுவல்லரியோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்டார் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் கொம்பு சீவி திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை வந்து பொன்ராம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சரத்குமாரோட சேர்ந்து சண்முக பாண்டியன் வந்து நடிக்கிறாங்க, யுவன் சங்கர் ராஜாவோட இசையில. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய உன்னை நான் பார்த்தன்ற பாடல் வந்து வெளியாகி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதே போல உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளோட அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல வந்துட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.